அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். வணக்க நண்பர்களே, இது அஸ்ட்ரோ சுரேஷ். இன்னைக்கு நாம பார்க்க போகிற ஒரு பதிவு என்ன அப்படின்னா, லக்னாதிபதி ஒருவருடைய ராசி கட்டத்தில் பத்தாம் இடத்துல இருந்ததுன்னா என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோங்க. இதற்கு முன்பாக லக்னாதிபதி லக்னத்தில் இருந்தா அப்படிங்கிறதுல இருந்து ஒம்பது பாவங்கள் வரைக்கும் நம்ம வந்து ஏற்கனவே வீடியோக்கள் போட்டிருக்கோம். விருப்பமுடையவர்கள் அதை போய் பார்த்துங்க. டிஸ்கிரிப்ஷனில் ஒவ்வொரு லிங்க்கும் நான் கொடுத்துருக்கேன். சரி, இப்போது லக்னாதிபதி பத்தாம் இடத்தில் இருந்தார். இப்போ இந்த ஜாதகருக்கு பொதுவாக வேலைக்கு போய் கொண்டு இருந்தாலும் சொந்தமாக தொழில் செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமானது இருந்து கொண்டே இருக்கும். ஏன்னா லக்னாதிபதியே பத்தாம் இடம் தொழில் ஸ்தானத்தில் போய் இருக்கிறதுனால அந்த மாதிரியான ஒரு எண்ணங்கள் இருந்து கொண்டே இருக்கும். தொழில் செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்துட்டு இருக்கும். பொதுவாக அவர் வேலை பார்க்குறார் அப்படின்னா வெகு எளிதாக பதவி உயர்வு அப்படிங்கிறது கிடைச்சிடும். வேலையில் படிப்படியாக மேலே முன்னேறி போய் கொண்டே இருப்பார். தலைமை தாங்கக்கூடிய ஒரு எண்ணமானது அந்த ஒரு ஒரு எப்படி சொல்றது, அந்த வாய்ப்பானது வெகு எளிதாக இவருக்கு கிடை கிடைத்துவிடும். அரசு அதிகாரிகளுடைய ஆதரவு இந்த ஜாதகருக்கு உண்டு அப்படின்னு சொல்லலாம். பதவிகள் தான் ஈஸியாக கிடைக்குதே, உழைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னா மிகச்சிறப்பாக இருக்கும். ஸ்மார்ட் ஒர்க்கர் அப்படின்னு கூட இவரை சொல்லலாம். பொறுப்பாக தன்னுடைய வேலையை முடிக்கக்கூடிய ஒரு நபராக இந்த ஜாதகர் இருப்பார். பணி வேலை பார்க்கக்கூடிய இடத்துல ஒரு அதிகாரமிக்க பதவியில் அவர் இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த ஜாதகரால் அந்த குடும்பத்திற்கு பெருமை என்பது ஏற்படும். நீண்ட காலம் பொறுமையாக நிதானமாக அவருக்கு முன்னேற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டுங்க. ஏதோ ஒரு விதத்தில் இந்த ஜாதகர் தன்னுடைய மாமியாரை சார்ந்து இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்போ நம்ம பார்த்தது வந்து லக்னாதிபதி பத்தாம் பாவத்தில் இருந்தால் ஏற்படக்கூடிய நன்மைகளை நம்ம பார்த்தோம். அடுத்து லக் ஒவ்வொரு விஷயத்துக்குமே அதற்கு எதிர்மறையான விஷயங்களும் இருக்கும் இல்லையா? அப்போது தீமைகள் என்ன, லக்னாதிபதி பத்தில் இருக்கிறதுக்கான தீமைகள் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். இந்த ஜாதகருக்கு தாமதமாக திருமணம் நடப்பதற்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. எந்த ஒரு வேலையையும் சிறப்பாக பண்ணணும் அப்படின்னு இந்த ஜாதகர் நினச்சிக்கிட்டு பண்ணுறதுனால வேலை பளு ஜாஸ்தியாகவே இருக்கும். குடும்பத்துக்கு பெருமை, ஆனால் குடும்பத்துக்கான நேரம் ஒதுக்குறது அப்படிங்கிறது இந்த ஜாதகரால் முடியாது. வேலையும் குடும்பத்தையும் அவரால் சரியாக மெயின்டைன் பண்ணுறது அப்படிங்கிறது சிரமம். பதவியில் இருக்கார் இல்லையா அவர், அதனால் நிறைய பொறாமை சுற்றி அவரை சுற்றி இருக்கலாம். நிறைய பொறாமைப்படக்கூடியவர்கள் நிறைய சுற்றி இருக்கலாம். அவர்களால் இந்த ஜாதகருக்கு கொஞ்சம் பிரச்சனைகளும் வரும். உயர் அதிகாரிகளும் அந்த லிஸ்டில் வருவாங்க. உயர் அதிகாரிகளுடையும் கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு.
சில நேரங்களில் இந்த ஜாதகருக்கு அதிகப்படியான அதிகாரங்கள் கிடைக்கிறதுனால அதை துஷ்பிரயோகம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. ஆனால் வாழ்க்கை முழுவதும் கொஞ்சம் ஓய்வில்லாமல் ஓடிக்கிட்டே இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்பு இருக்குது. ஏன்னா இவருக்கு வெற்றி என்பது ரொம்ப பிடித்தமான ஒன்று. வெற்றிக்காக இந்த ஜாதகர் நிறைய விஷயங்களை இன்க்ளூடிங் குடும்பம் முதற்கொண்டு விட்டு கொடுக்குற மாதிரியான ஒரு சூழல்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. சரிங்களா நண்பர்களே, இப்போ நம்ம பார்த்தது லக்னாதிபதி பத்தாம் பாவத்தில் இருந்தால் ஏற்படக்கூடிய நன்மை தீமைகளை பார்த்தோம். சரிங்களா? இப்போ இதில் ஏதாவது திதி சூன்யம், பாதகம், ஆறு எட்டு பன்னெண்டு தொடர்பு இதெல்லாம் இருந்ததுன்னா அதற்கு தகுந்தாற் போல பலன்கள் இதெல்லாம் நடக்கும். அது கொஞ்சம் பிரச்சனைகளோடு நடப்பதற்கான ஒரு வாய்ப்புகளை அது கொடுத்துரும். இன்னும் பிரச்சனைகளோடு நடக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். சரியா நண்பர்களே, உங்களுடைய ஜாதகத்தை ஆய்வு செய்து உங்களுக்கு உண்டான பலன்களை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினால் ஸ்கிரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள் அல்லது வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஜாதகம் பார்ப்பதற்குண்டான வழிமுறைகள் என்ன என்பதை நான் உங்களுக்கு தெரிவிக்கின்றேன். மேலும் வாட்ஸ்அப் மூலமாக வீட்டில் இருந்தபடியே ஜோதிடம் எளிமையான முறையில் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்பினாலும் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். அதற்கான வழிமுறைகளையும் நான் உங்களுக்கு சொல்லுகின்றேன். நண்பர்களே, முடிஞ்சால் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய பதிவுகள் உங்களை வெகு எளிதில் வந்தடையும். சரிங்களா? ரைட் நண்பர்களே, மீண்டும் மற்றும் ஒரு பதிவுடன் நாளைக்கு நான் உங்களை சந்திக்கின்றேன். அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். நன்றி நண்பர்களே.